Hey குட்டீஸ், welcome back to KaleesSowmi Vlogs. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ராஜபாளையம் வந்த வீடியோ வர எல்லாமே ப்ரீவியஸ் வீடியோஸாக இருக்குது. ஸோ பார்க்காதவங்க மறக்காமல் போய் செக் பண்ணுங்கள், காளிசுவாமி விலாக்ஸில் இருக்கும். ஸோ அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. ஸோ ஊருக்கு வந்தோடனே கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் இங்கே தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த கோயிலுக்கு வந்து எங்கள் அம்மா வந்து ரெகுலராக போவாங்க, வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக போயிடுவாங்க. ஸோ அப்போ வந்து சின்ன பிள்ளையில நான் எதுக்கு போவேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடை நிறையா இருக்கும், ஏதாவது கண்டிப்பாக அங்கே போனால் புளியோதரை வாங்கி தருவாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் சின்ன பிள்ளையில போயிட்டுருந்தோம். வளர வளர நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வயசு தெரிய தெரிய அங்கே போனால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அந்த ஸ்கல்ப்சர்ஸ்லாம் பார்க்க ஆரம்பித்து ரசிக்க ஆரம்பித்தோம். அடுத்து அப்படியே கொஞ்சம் வளர வளர அமைதியாக இருந்தால் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ்ஃபுல் மைண்டுக்காகவே அங்கே போக பழகியாச்சு. ஸோ அதுலேருந்து எனக்குமே அது ஃபேவரட் கோயில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் என் பொண்ணோட அந்த கோயிலுக்கு போயிருக்கேங்கிறது ஒரு செம்ம ஒரு வைபாக இருந்தது. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ போயிட்டு என்ன பண்ணோம், என்ன ஷாப்பிங் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். காளிசுவாமி விலாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகே? ஏன்னா இந்த வீடியோக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊர்லேருந்து கிளம்பிட்டேன். ஸோ அதனால் இந்த வீடியோ, இந்த சீரீஸ், ஊருக்கு போன சீரீஸ் வந்து இதோடு முடியுது. ஸோ உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா தியாவோட ஃபர்ஸ்ட் டைம் போனதுனால அவளும் கொஞ்சம் சமத்தாக கோஆப்ரேட் பண்ணிட்டா. ஸோ ரொம்ப உள்ள வீடியோலாம் எடுக்கல, இந்த ஸ்கல்ப்சர்ஸு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் தான் எடுத்திருந்தேன். ஏன்னா உள்ள வீடியோ எடுக்க ரொம்ப அலோடே இல்லை. அதை பற்றி எல்லாமே நான் வந்து வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். ஸோ இங்கே வந்து நான் எப்போ போனாலும் சரி, இந்த ஃபாரினர்ஸ்லாம் வந்து இந்த கோயிலை கண்டிப்பாக விசிட் பண்ணியிருப்பாங்க. நான் போகிறப்பெல்லாம் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரை பார்த்துருவேன். கரெக்டாக கோயில் க்ளோஸ் பண்ண டைமுக்கு முன்னாடியே போயிட்டோம். ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக எல்லா சாமியுமே நல்லா அமைதியாக பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அங்கே ஷாப்பிங் வேலையெல்லாம் இருந்தது, அது எல்லாமே பண்ணிவிட்டேன். என்ன பண்ணேங்கிறத வாங்க பார்க்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஒரு வழியாக ஸ்ரீவி போயிட்டு இப்போ தான் வந்தோம். நாங்கள் வந்துட்டு சரி அங்கே வந்து கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணேன், எனக்காகவும் தியாக்காகவும். ஸோ அதெல்லாம் உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வீடியோ எண்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, மேடத்துக்கு வந்து இதை பார்த்தோன்னே அவங்க ரொம்ப குஷி ஆகிட்டாங்க. சரி உட்காந்து தட்டிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கினேன் மேடத்துக்கு. ஆக்சுவலி அதை வந்து தரையில் வச்சோன்னா அப்படியே மூவ் ஆகுது, இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு. அவங்க கை மேடம் விளையாடுறாங்க.
ஆடி போட்டு
சரி ஓகே, இது ஒன்று வாங்கினேன். ஸோ அடுத்து வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கிளிப்பு இந்த மாதிரி திங்ஸ் வாங்கினேன். நான் சின்ன வயசில் வந்து எங்கள் மம்மி வந்து எந்த ஃபங்க்ஷன் எங்கள் வீட்லையா இருக்கட்டும், இல்லை ஸ்கூலு, என் பர்த்டே, தீபாவளி, இந்த மாதிரி என்ன வந்தாலும் சரி, ஸ்ரீவியில் போய் தான் அந்த மாதிரி கிளிப்பு, பேண்டு அப்படியே வித்தியாச வித்தியாசமாக வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அதே ஹேபிட் தான். இப்போ அவங்க போனோடனே எனக்கும் என்னதான் சென்னையில் இருந்தாலும் இங்கெல்லாம் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசை. ஃபஸ்ட்டு வந்து இந்த பொட்டுங்க, இது கல்யாணத்தப்போ ஒரு பல்காக வாங்கிட்டு போனேன். அடுத்து இப்போ தான் வந்து வாங்கினேன். ஸோ மொத்தமாக திருப்பி ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டேன். சென்னையில் இல்லாதான்னு கேட்காதீங்க, பட் எனக்கு இங்கே வந்து வாங்குறது பிடிச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டெவிலை வந்து காலில் மாட்டுறதுக்காக வாங்கினோம். ஒன்று தியாக்கு, இன்னொன்று எனக்கு அப்படி சொல்லி ரெண்டு வாங்கினேன்.
ஸோ இது வந்து ஈச் வந்து 30 ருபீஸ் வந்தது. சரி ஓகே தான் அப்படின்னு தோணுச்சு, அது வாங்கினேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த கேட்ச் கிளிப் மாதிரி குட்டியாக ஃப்ரீ ஹேர் விட்டாக போடுறதுக்கு. இது ரெண்டு கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் இந்த நார்மல் கிளாஸ் கலரில் ஒன்று வாங்கினேன். அப்புறம் இது ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பட்டர்ஃப்ளை மாடல். ஸோ இது நல்லா இருந்தது. ஸோ இது ஒன்று எடுத்தேன். இதுவுமே ஈச் வந்து கம்மி ரேட்டில் தான் இருந்தது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா தியா மேடம்க்கு வந்து ஒரு குட்டி பேங்கிள் வாங்கினேன். ஸோ அவங்க இப்போ இந்த வசம்பெல்லாம் இப்போ கொஞ்சம் போடுறது இல்லையா, 9 மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ குட்டியாக வளையல் மாதிரி போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கோல்டு வளையல் போட்டிருப்பாங்க. சரி எங்கே வெளியே கூட்டத்தில் போகும்போது இந்த மாதிரி போட்டு விட்டுறலாம்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஸோ இவ்வளோ தான் பர்ச்சேஸ் பண்ணேன், கம்மியாக தான் வாங்கினேன். அடுத்து வந்து ஒரு முக்கியமான பொருள் வாங்கினேன் எங்கள் வீட்டுக்கு. என்னன்னு சொல்லி ஸ்ரீவி போனால் எல்லோரும் வாங்குவீங்க தெரிஞ்சது தான். நானும் அதே தான் வாங்கினேன். என்கிட்ட வந்து செட் ஆகிருக்கு, பட் தனியாக வந்து ஃபோட்டோ இல்லை. என்ன ஃபோட்டோன்னு சொல்லி இருங்க காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் ஆல்ரெடி வீடியோவில் வந்து 2-3 ஃபோட்டோ பார்த்தேன், அதில் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு இது வாங்கினேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது எல்லாமே அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வெளியே அந்த கடையாக இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் வாங்கினேன். ஸோ ரேட்டு வந்து 150 வந்தது, நல்லா தான் இருந்தது. சரி ஓகே, வெளியே வாங்குறத விட கோயிலில் வாங்கினா அது ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். பின்னாடி ஸ்டாண்டுமே இருக்குது, இப்படியுமே வச்சுக்கலாம். அடுத்து வந்து மேண்டேட்டரியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் போனால் எல்லாரும் வாங்குற திங்ஸ் தான் என்னென்னா புளி மரத்தடி பால்கோவா. ஸோ இதுவுமே வந்து ஊருக்கு ஒன்று வாங்கியிருக்கோம் கொடுக்கறதுக்கு. அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸில் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறக்காக ஒரு பாக்கெட் வாங்கினாங்க. ஒன்று நாங்கள் சாப்பிட்றோம், இன்னொன்று ஊருக்கு. ஸோ இது ரெண்டும் தான் வாங்கினோம். ஸோ அப்புறம் இப்போ நான் வந்து மேரேஜ் ஆன புதுசில் போனேன் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு. அதுக்கு வந்து இன்னைக்கு தான் போயிருக்கேன். அது ரொம்ப ஒரு மாதிரி குட் ஃபீலாக இருந்தது. மொதல் போகும்போதெல்லாம் இந்த மொபைல் அலோடு இல்லை அப்படிங்கிற மேட்ருலாம் இல்லை. இப்போ வந்து நம்ம உள்ள ஆண்டாள் சன்னதிக்கு மெயினுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மொபைலை வந்து தனியாக வாங்கி வச்சு அதுக்குன்னு டோக்கன் போட்டு கொடுக்குறாங்க. ஒரு மொபைல் 5 ருபீஸ் வாங்குறாங்க ஒரு மொபைலுக்கு. அதுக்கடுத்து டோக்கன் போட்டுட்டு எது பேக் கொண்டு போனாலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இப்போ செக் பண்ணி தான் உள்ளே விட்றாங்க. அதனால உள்ள உள்ள கிளிப்பிங் எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணல. ஜஸ்ட்டு போகிறது, அங்கே சின்ன சின்ன திங்ஸ் ஃபோட்டோ எடுத்துருப்போம், அதை வேணால் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அப்புறம் அந்த மாதிரி திங்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ ரொம்ப குட் ஜேர்னியாக இருந்தது. தியாவை கூட்டிகிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப பிடிச்ச கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் வந்து எனக்கு பர்சனலாகவே. ஸோ திருப்தியாக போயிட்டு வந்தாச்சு. ஹாப்பியாக அந்த வீடியோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, சேனல் வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து எங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் ஆனால் பார்க்குறீங்க, ஷார்ட்ஸுக்குலாம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, லாங் வீடியோக்குமே ரெஸ்பான்ஸ் நிறையாவே இருக்குது. ஏன்னா எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸோட வாட்ச் ஹவர்ஸ் நிறைய கொடுக்குறீங்க.
பட் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய வீடியோஸ் நாங்களும் எங்கள் லைஃப் ஸ்டைல் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் போனால் என்ன ரொம்ப பிடிக்கும், என்ன நீங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க, ஆண்டாள் கோயில் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நானும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகே குட்டீஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.